தேசிய நிர்மாண சங்கத்தின் மட்டக்களப்பு கிளையின் ஏற்பாட்டில் கிளையின் தலைவர் தேசமான்ய விநாயகமூர்த்தி ரஞ்சிதமூர்த்தியின் தலைமையில் விருது வழங்கும் நிகழ்வு இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மட்டக்களப்பில் இடம்பெற்றது. இந்த விழாவில் பாராளுமன்ற உறுப்பினரும் மட்டக்களப்பு மாவட்ட பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான கந்தசாமி பிரபு தலைமை அதிதியாக பங்கேற்றார். கௌரவ அதிதிகளாக மட்டக்களப்பு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் சுதர்ஷினி ஸ்ரீகாந்த், தேசிய நிர்மாண சங்க தலைவர் டரின்டன் போல் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அதிதிகளாக வீதி அபிவிருத்தி திணைக்கள மாகாண பணிப்பாளர் வி. கருணநாதன், கட்டடங்கள் திணைக்கள பிரதம பொறியியலாளர் எஸ். சந்திரமோகன், கமநல சேவைகள் திணைக்கள உதவி ஆணையாளர் கே. ஜெகநாத், உள்ளூராட்சி திணைக்கள உதவி ஆணையாளர் எஸ். பார்த்திபன் மற்றும் நிர்மாணத் துறையில் பணியாற்றி வரும் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கட்டட நிர்மாணம், பாலம் அமைத்தல், பாதை அமைத்தல் மற்றும் நீர்ப்பாசன பணிகளில் சிறப்பான சாதனைகள் நிகழ்த்திய அங்கத்தவர்களுக்கு அதி உயர் விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த சாதனையாளர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சில அங்கத்தவர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வில் அதிதிகள் மற்றும் அனுசரணையாளர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் கலை நிகழ்ச்சிகளை ஆற்றிய திவ்யதாரிகா நடன குழுவினரும் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் இந்த விருது வழங்கும் விழாவின் அனுசரணையை டோக்கியோ சீமெந்து company, Swisstrec aluminium company, Anjaneyar hardware company, Rosel company, Imasha group hardware, Causeway paint company மற்றும் ரோட் கோட்டிங் கம்பெனி ஆகிய கம்பெனிகள் வழங்கியிருந்தன. இந்த நிகழ்வு கட்டட தொழில்நுட்ப பணியாளர்களின் உழைப்பில் சாதனை மற்றும் சமூக அபிவிருத்தியில் மிக முக்கியமான பங்காற்றியவர்களை கௌரவிக்கும் வாய்ப்பாக அமைந்தது.